Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில். ஸோ இன்னைக்கு மார்கழி 9. இந்த vlog கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்கள் எல்லாத்துக்குமே. Because usually daily நம்ம Thirupaavai சாண்ட் பண்ணுறது அண்ட் அலாங் வித் that எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு Krishna பற்றின விஷயமோ இல்லை ஏதாவது கோயில் பற்றி நாமா பற்றி இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அந்த விதமாக இன்னைக்கு நான் நம்ம வீட்டுக்கு புதுசாக பாண்டுரங்கர் வந்திருக்காரு இல்லையா, புதுசாக தான் மூணாவது விக்கிரகம் எங்கள் வீட்டில் பாண்டுரங்கர் வந்திருக்கிறது. சண்டே ஒருத்தவங்க மூலியமாக வந்தார் அப்படிங்கிறது தான் நேற்று விலாகில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மார்கழியில் அவர் எங்கள் வீட்டுக்கு வந்ததில் ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. ஸோ அந்த ஸ்டேட்டஸ் வந்து நான் வாட்ஸ்அப்பில் போஸ்ட் பண்ணதுமே என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் லாவண்யாங்கிறவங்க இவரோட ஸ்டோரி இவரோட ஹிஸ்ட்ரி ஏதாவது சொல்லிடி நீ அப்படின்னு சொன்னா ஓகேடி அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருந்தேன். லேட்டர் பார்த்தா எனக்கு கமெண்ட்லேயுமே ஒரு 2 பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ பர்சனலாக சில பேர் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க இவரோட லீலைகள் பற்றி இல்லைனா இவரோட அவதார நோக்கம் பற்றிலாம் வந்து சொல்லுங்கன்னு. ஸோ இன்னைக்கு வந்து நான் பாண்டுரங்கர், பண்டரிநாதர், விட்டல், ஸோ இந்த மாதிரி அவருக்கு நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். அவரை பற்றி தான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் அவரோட ஹிஸ்ட்ரி, அந்த கோயிலோட அமைப்பு இதெல்லாமே வந்து பார்த்துடலாம். லேட்டர் நான் நம்ம வீட்டில் எனக்கு Krishna ருக்கு அபிஷேகம் பண்ணது, பூஜா நடந்ததோ ஃபியூ கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் the பேருக்கு வந்து தெரியவே தெரியாது இது மாதிரி விட்டல்னா யாரு, பாண்டுரங்கர்னா யாரு. ஏன்னா தமிழ்நாடு சைட்லாம் நமக்கு தெரிஞ்சது வந்து திருப்பதி பாலாஜி பெருமாள், Krishna, ஸ்ரீரங்கநாதர் இவங்களை மட்டும்தான் தெரியும். இவர் இங்கே மகாராஷ்டிரா சைட் வந்து ரொம்ப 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 வந்து பிரசித்தி வாய்ந்த கோயில் இது. ஸோ எல்லாமே பெருமாள் தான், Krishna தான் இவங்க எல்லாருமே. அதாவது டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் இருக்கு. திருப்பதியில நின்ற குளத்துல இருப்பாரு, ஸ்ரீரங்கத்துல சைன குளத்துல இருப்பாரு, மன்னார்குடியில வந்து அந்த மாடு மேய்க்கிற மாதிரி ராஜகோபால சுவாமியா இருப்பாரு. அப்புறம் வந்து குழந்தை Krishna நம்ம கோயில வந்து பாக்குறோம், குருவாயூரப்பன்ல குட்டி Krishna ரா வந்து பாக்குறோம். ஸோ இது எல்லாமே ஒரே இதுதான். நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம்ஸ் வச்சிருக்கோம். அவங்க அவங்களோட பாவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க மேல நம்மளுக்கு பிரியம் வந்து நம்ம கும்பிட்றோம் இல்லைங்களா. சில பேர் பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் தான் ரொம்ப வந்து பிடிக்கும், சில பேருக்கு Krishna ரை தான் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பாண்டுரங்கர் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு வந்து ரங்கநாதரை தான் ரங்கா ரங்கான்னு அவரை மட்டும் தான் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் நேம்ஸ் இருக்குது. பட் இது எல்லாமே வந்து அவர் ஒருத்தர் மட்டும்தான். ஸோ இவரு வந்து இவரோட அவதார நோக்கம் என்ன, இவரோட இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கிறேன். நான் யூடியூப்லேயும் கூகுளில் படித்தேன், இவ்வளோ நாள் சில உபன்யாசம்ல கேட்டதை வச்சு சொல்கிறேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் ப்ளீஸ் நீங்கள் எல்லாருமே என்னை ஃபர்கியூ பண்ணிக்கணும் கண்டிப்பாக. ஸோ இந்த கோயில் பண்டரிபுரங்கிற கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் சோலாப்பூர் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஊர் தான் வந்து Pandaripuram, பந்தர்பூர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கிறவர் தான் நம்ம பண்டரிநாதர், பாண்டுரங்கர், ருக்மிணி தாயாரோட வந்து இங்கே வந்து இருக்காரு. ஸோ என்ன ஆயிருக்கு அப்படின்னா முன்னொரு காலத்தில் புண்டரீகன் அப்படின்னு வந்து ஒருத்தன் வந்து இருந்திருக்காரு. அவர் வந்து எப்படின்னா அம்மா அப்பா மேல வந்து ரொம்ப அவருக்கு வந்து பிரேம அதிகம், அம்மா அப்பாவுக்கு சேவை செய்யறது அந்த மாதிரிதான் இருந்திருக்காரு. ஆனா அவர் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னால நல்லா அம்மா அப்பாக்கெல்லாம் வந்து பாசமா சேவை செய்யறது அந்த மாதிரிலாம் பிரியமா இருக்காரு. கல்யாணம் ஆன உடனே மனைவியோட பேச்சை கேட்டு அம்மா அப்பா வந்து அவமரியாதை பண்றது, அவங்கள டேக் கேர் பண்ணிக்காம இருக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. லேட்டர் அம்மா அப்பா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல என்ன பண்றாங்கன்னா, நாங்க காசி யாத்திரை வந்து போறோம்னு சொல்றாங்க. ஸோ அந்த டைம்ல ஒய்ஃபுமே வந்து சண்டை போட்டு அவங்க மட்டும் ஏன் போறாங்க, நம்மளும் போனோம்ல அவங்களோட அப்படின்னு இவங்களுமே கூட சேர்ந்து போறாங்க. அம்மா அப்பா நடந்து போறாங்க காசி யாத்திரை, இவங்க ரெண்டு பேரும் குதிரையில வந்து யாத்திரை போறாங்களாம். அம்மா அப்பா பேர் வந்து ஜெயதேவர் அண்ட் சத்யபதி. ஸோ ஒரு சமயத்துல என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு யாத்திரா போகும்போது அங்கங்க தங்கி தங்கி தான் போவாங்க இல்லைங்களா. அப்போ ஒரு இடத்துல வந்து தங்கும் போது அங்கே பக்கத்துல ஒரு முனிவரோட ஆசிரமம் இருந்திருக்கு. அந்த முனிவர் பேர் வந்து குக்குட முனிவர். ஸோ ஒரு நாள் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு இந்த புண்டரீகன் வந்து இப்படியே பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப கந்தலாக ட்ரெஸ் பண்ணிட்டு ரொம்ப அழுக்கா அப்படியே இருக்கிற மாதிரி 3 பெண்கள் வந்து அந்த ஆசிரமத்துக்குள்ள போறாங்க. அந்த முனிவருக்கு வந்து நிறைய சேவைகள்லாம் செய்கிறாங்க, கூட்டுறாங்க, பெருக்கிறாங்க, கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கிறாங்க, அவரோட துணியெல்லாம் துவைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஒன்ஸ் அவங்க வெளியே போகும்போது பார்த்தா அப்படியே பயங்கர சுத்தமாயிடுறாங்க. அவங்களோட அந்த கந்தலான துணியெல்லாம் மாறி நீட்டான ட்ரெஸ்ஸாகவும் அழகான பெண்களாகவும் மாறிடுறாங்க. ஃபர்ஸ்ட் டே இதை பார்க்குறாரு. திரும்ப செகண்ட் டைமும் இது என்னடா இப்படியே இருக்கு அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட போய் கேட்குறாரு, நீங்க யாருன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்களா, நாங்க தான் கங்கா, யமுனா, சரஸ்வதி, நாங்க வந்து புனித நதிகள், நாங்க 3 பேரும். எல்லாரும் வந்து அவங்களோட பாவத்தை கழிக்கிறதுக்கு வந்து எங்க கிட்ட வந்து நீராடிட்டு அவங்களோட பாவத்தை வந்து கழிச்சிட்டு போறாங்க. நாங்க இந்த மாதிரி முனிவர்களுக்கு வந்து தான் சேவை செஞ்சு எங்களோட அழுக்கை வந்து நாங்கள் இது பண்ணிக்க முடியும். அதையுமே இவரையே ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்கன்னா, அந்த குக்குடு முனிவர் அவங்க அம்மா அப்பாவையே வந்து தெய்வம் மாதிரி வந்து கருதி அவங்களுக்கு வந்து கடவுளெல்லாம் கும்பிட்றாரோ எவ்வளோ, அம்மா அப்பாவுக்கு சேவை செய்கிறதா வந்து தலையாய கடமையாக வந்து பண்ணுறாரு. அதனால இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து சேவை செய்கிறதுல எங்களோட பாவம்லாம் வந்து இதாயிரும்னு சொல்கிறாங்களாம். ஸோ அதை கேட்டோன்னா அப்படியே புண்டரீகனுக்கு வந்து தூக்கி வாரி போட்ட மாதிரி இருக்கா. நம்ம வந்து அம்மா அப்பாவை கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது, நமக்கு வந்து பின்னாடி என்னென்னலாம் வந்து வரப்போகுதுன்னு நினச்சிட்டு அந்த மொமெண்ட்லேருந்து டிசைட் பண்ணிட்டு அவரோட வாழ்க்கை முழுசுமே வந்து அம்மா அப்பாவுக்கு சேவை செய்யறது, அம்மா அப்பாவை டேக் கேர் பண்ணிக்கிறதா நம்மளோட முழு இது அப்படின்னு வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கையில என்ன வருது, ஒரு நாள் வந்து Krishna ருக்கு வந்து பூலோகத்துல வந்து இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இருக்காரு, அம்மா அப்பா மேல வந்து ரொம்ப பிரேம அதிகமா இருக்காரு அப்படின்னு வந்து அவருக்கு தெரிய வருது. உடனே அவர் நினைக்கிறாரா, அப்ப நம்ம அங்க போய் பார்க்கணும் அப்படின்ட்டு Krishna வந்து இவங்களை வந்து பார்க்க வராரு. ஸோ Krishna வந்த டைம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை காலமாக வந்து இருந்திருக்கு. ஒரு குடிசையில் வந்து புண்டரீகன் அம்மா அப்பா இருக்காரு. அவங்க ரொம்ப வயசானவங்க, அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பார்க்கும்போது இப்படின்னு வந்து கூப்பிட்றாரு. புண்டரீகன் வந்து கூப்பிடும்போது அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, யாரா இருந்தாலும் சரி நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்து சேவை செய்யறதா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்டு, நீங்கள் வந்து வெளியே வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன். அவருக்கு வந்து தெரில, அப்போ பகவான் தான் வந்திருக்காரு, Krishna தான் வந்திருக்காரு, நான் அப்போ வந்து தெரியலையே அவருக்கு. ஸோ வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு உபசரிப்பு இருக்கணும் இல்லைங்களா. அதனால என்ன பண்றாருன்னா, அது மழைக்காலமா இருக்கனால ஒரு செங்கலை மட்டும் சைடில் அதை தூக்கி இப்படி வெளியே போட்டு நில்லுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ அந்த சமயத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, Krishna வந்து செங்கல் மேலே ஏறினு சரி ஓகே இவன் எப்படிதான் வந்து அவங்க பெத்தவங்களுக்கு வந்து இது பண்றான் அப்படின்னு பாக்குறதுக்கு தான் என்ன பண்றாருன்னா, இப்படி நம்ம இப்படி எப்பயாவது பார்ப்போம் இல்லைங்களா, இப்படி ஏதாவதுன்னா இப்படி இடுப்பு மேலே கை வச்சுட்டு இப்படிலாம் எட்டி பார்ப்போம்ல. ஸோ அந்த மாதிரி Krishna என்ன பண்றாரு, இப்படி இடுப்பு மேலே, இப்போ நீங்கள் பாண்டுரங்கரோட விக்கிரகமோ ஃபோட்டோ எது பார்த்தீங்கன்னாலும் இப்படி இடுப்பில் இப்படி கை வச்சுட்டு இருக்கிற மாதிரி இப்படின்னு கை வச்சுட்டு உள்ளே எட்டி வந்து பார்த்துட்டு இருக்காராம். ஸோ அந்த பார்த்த கோலத்துலேயே தான் இன்னுமே வந்திருக்காராம். லேட்டர் வந்து இவர் இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம Krishna இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்கிறது ருக்மிணி, அதாவது தாயாருக்கு வந்து தாங்க முடியல. உடனே வந்து போட்டு உடைக்கிறாங்களாம், வந்திருக்கிறது யார் தெரியுமா, Krishna அப்படின்னு சொல்றாங்க. உடனே புண்டரீகன் பரபரிச்சு ஓடி வந்து பார்த்தா, பகவானே நீங்க வந்து என்னை மன்னிக்கணும்னு மன்றாடி வேண்டாரா, நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு. உடனே அது Krishna சொல்றாரா, இல்ல இல்ல நீ பண்ணனா வந்து ரொம்ப கரெக்டு, உன்னோட நீ எப்படி வந்து அவங்களுக்கு சேவை பண்ற, பிரேமையோட எப்படி பண்றேன்னு பாக்குறதுக்காக தான் நான் வந்தேன், அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், உனக்கு என்ன வேணுமோ நீ கேளு அப்படின்னு சொன்னப்பதான் இவர் புண்டரீகன் சொல்றாரா, நீங்க வந்து இங்கேயே இருந்துடணும் எப்பயுமே, நீங்க இந்த ஊர்லயே, அதாவது அந்த இப்ப நம்ம Pandaripuram சொல்றோம் இல்லைங்களா, அங்கேயே நீங்க வந்து எப்பயுமே இருந்து எல்லா மக்களுக்குமே வந்து நல்லா நீங்க வந்து அருள் புரியணும்னு சொல்றதாம். உடனே அதை கேட்டுட்டு தான் வந்து பாண்டுரங்கர் என்ன பண்றாரு, தாயாரும் Krishna இருந்த மாதிரியே தான் ருக்மிணி தாயாரும் இப்ப நிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர்த்தோட விக்கிரகமே இப்பயும் நீங்க Pandaripuram ல வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்திருக்கும். ஸோ புண்டரீகன்னால இந்த ஸ்டோரி வந்தனால Pandaripuram அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. லேட்டர் அது அப்படியே மருவி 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 Pandaripuram, பந்தர்பூர் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து மாறி இருக்கு. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து இந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், எந்த கோயிலையுமே இது கிடையவே கிடையாது. நீங்கள் போனீங்கன்னா கிட்ட போய் அப்படியே நின்று அவரோட பாதத்தை வந்து இப்படி தொட்டு கும்பலாம், இந்த டிஸ்டன்ஸ்ல வந்து நீங்கள் அப்படியே வந்து தொடலாம், அவரோட திருவடியை வந்து தொட்டு கும்பலாம். எங்கேயுமே இந்த மாதிரி வந்து அலௌட் கிடையாது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வாழ்நாளில் ஒரு தடவையாவது இந்த கோயில், ரொம்ப தூரம்லாம் கிடையாது, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே ரொம்ப தூரம்லாம் வந்து கிடையவே கிடையாது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோயிலை ஒன்ஸ் வந்து நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு நான் எல்லாத்துக்கிட்டையுமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன். ரொம்ப அழகாக இருப்பார், குட்டி மூர்த்தி தான், அவ்வளோ அழகாக இருப்பார். மகர குண்டலம் போட்டிருப்பார், தோடு பார்த்தீங்கன்னா இப்படி ஃபிஷ் மாதிரி இருக்கும். ஆடை ஆபரணங்கள்லாம் ரொம்ப அழகா அந்த பீதாம்பரம்லாம் போட்டு நிறைய நகை இப்படியே லேயர் லேயராக வந்து போட்டிருப்பாங்க. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நான் ஆஃபன் வந்து லைவ்லேயுமே பார்ப்பேன். நேற்றுமே நான் சொல்லியிருந்தேன், பந்தர்பூர் லைவ் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்பயுமே வந்து பார்க்கலாம். அவர் யாருனே தெரியாது அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோன்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா பந்தர்பூர் லைவ் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எப்படி வந்து அவரோட திருவடியை தொட்டுட்டு சேவிச்சுட்டு வெளியே வராங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ரொம்ப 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 அழகான கோயில். நான் ஒரு 2 தடவை வந்து போயிருக்கேன். அண்ட் திரும்ப போகணும் தான் நினச்சிட்டு இருக்கோம். பார்க்கலாம் எப்போ அவர் கூப்பிடுறாரு அப்படிங்கிறத. ஸோ இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சந்திரபாகா நதிக்கு பக்கத்தில் இருக்கு. ஸோ சந்திரபாகா அப்படிங்கிறதே வந்து ஒரு புனிதமான நதி. ஸோ அங்கே போய் நீராடிட்டு தான் எல்லாருமே வந்து விட்டலை போய் உள்ளே பார்ப்பாங்க. ஸோ இங்கே எப்படின்னா Vitthal Vittala Vittala Vittal அப்படிங்கிற நாமா வந்து கேட்டுக்கிட்டே வந்து இருக்கும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24/7 யாராவது ஒருத்தர் உட்காந்து நாமா சொல்லிட்டே இருப்பாங்க. டேர்ன் வைஸ் போட்டுப்பாங்க. அந்த Vittala Vittala Vittal அந்த நாமா சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே வந்து இருக்கணும். அண்ட் நிறைய வந்து மகான்கள் வந்து இந்த கோயிலை வந்து இவர் மேலே வந்து பக்தி பண்ணியிருக்காங்க. நாமதேவர் ஆகட்டும், துக்காராம் மகாராஜ் ஆகட்டும், அப்புறம் புரந்தரதாசர் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இவர் மேலே பக்தி பண்ணி நாமதேவர்லாம் நிறைய கீர்த்தனைகள்லாம் இவர் மேலே எழுதியிருக்காங்க. அண்ட் பண்டரிநாதரை பொறுத்த வரைக்கும் என்ன அபங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே அந்த மராட்டியில் வந்து அபங், அதாவது நம்ம பாட்டுன்னு சொல்லுவாங்களா, இந்த மாதிரி அபங்கங்களும் வந்து நிறைய எழுதியிருப்பாங்க. தமிழ்நாடு சைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். தென்னாங்கூர், சென்னை திருவண்ணாமலை அது பக்கத்தில் இருக்குது. ஸோ தென்னாங்கூர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து போய் பாருங்க. பெரிய விட்டல் விக்கிரகம் அங்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இல்லை யூடியூப்ல கூட நீங்கள் வந்து போட்டு பாருங்க. அண்ட் கும்பகோணத்தில் கோவிந்தாபுரம் அப்படிங்கிற இடத்துல விட்டல்தாஸ் மகாராஜ் அப்படிங்கிறவர் நீங்கள் நிறையா பேர் மேபி கேள்விப்பட்டிருக்கலாம். யூடியூப்லேயே அவரோட பஜனைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது என்னன்னா பக்தியே இல்லாதவங்களுக்கு கூட வந்து அவரோட அந்த பஜனைகள்லாம் கேட்டால் அப்படி வந்து பக்தி வந்துடும். ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். என்ன சொல்றது, நம்ம எதுவுமே வேண்டவே வேணாம். இந்த மாதிரி பஜனை எல்லாம் நம்ம கேட்க கேட்க கேட்கவே நிறைய நமக்குள்ள வந்து பக்தி வந்துடும். அதுலேயே எல்லாமே வந்துடும். எல்லாமே நீ பார்த்துக்குவேடா கண்ணா அப்படின்னு இவர் ஸ்பெசிஃபிக்கலி பாண்டுரங்கர் பற்றியே நிறைய பாட்டு எழுதியிருப்பாரு. அதுலேயும் ஒரு பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இவர் செங்கல் மேலதான் நிற்கிறாரு இல்லைங்களா? இன்னுமே வந்து Pandaripuram பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப் இருக்கும், அது மேலே நிற்கிற மாதிரி. அதுதான் வந்து புண்டரீகன் கொடுத்த செங்கல் மேலதான் நிற்கிறாரு. இந்த விட்டல்தாஸ் மகாராஜோட ஒரு பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா, எங்கள் கவலை தீர்க்க வந்தாய் பாண்டுரங்கா அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த பாட்டை வந்து கேட்டு பாருங்க. அண்ட் Pandaripuram வந்து ஒரு ரெண்டு ஏகாதசி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஆஷாட ஏகாதசியும் கார்த்திகை மாசம் வர ஏகாதசியும். ஸோ ஆஷாட ஏகாதசி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வர்க்கரி யாத்திரைன்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாருமே வந்து ரொம்ப தூரத்துல இருந்த எல்லாருமே துக்காராம் மகாராஜோட பாதத்தை வச்சுட்டோ இல்லைன்னா பாண்டுரங்கரோட விக்கிரகம் எல்லாம் தலையில சுமந்துட்டு நிறைய பேர் வந்து பாத யாத்திரையா வந்து போவாங்க. வர்க்கரி யாத்ரா, வர்க்காரிஸ் அப்படின்னு வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க. இது நம்ம கும்பகோணத்துல மகாமகம் குளத்திலிருந்து கோவிந்தாபுரம் அந்த கோயில் வரைக்குமே வந்து விட்டல்தாஸ் மகாராஜ் அவராவே இந்த மாதிரி பஜனை பண்ணி அதிலிருந்து வந்து பணத்துல வந்து அவராவே வந்து அந்த கோயில் கட்டியிருக்காரு. அவ்வளோ அழகா இருக்கும். நிஜமாலே அப்படியே ஒரு வைகுண்டத்துக்குள்ள சொர்க்கத்துக்குள்ள போய் நின்ன மாதிரி இருக்கும் அந்த கோயிலோட ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் எல்லாமே. ஸோ அவர் வந்து பரம பக்தர் ஆஃப் பாண்டுரங்கர். அதனால அவர் வந்து இதே வர்க்கரி யாத்ராவா ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு கும்பகோணத்துல மகாமகம் குளத்துல இருந்து அவங்க கோயில் வரைக்கும் I think few kilometres இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு யாத்திரை மாதிரி பண்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கும்பகோணத்தில் இருக்க இந்த கோயில் அண்ட் then சென்னையெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த தென்னாங்கூர் பார்த்துட்டு வாங்க. And once in your life time கண்டிப்பாக இங்கே பந்தர்பூர் வந்துமே வந்து பாண்டுரங்கர் வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப வந்து உங்களுக்கு அதிகமாக லவ் வந்துடும் ஒரு மேலே, அவ்வளோ அழகாக இருப்பார். அண்ட் ஒரு தடவை என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த ஒரு குட்டி ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிட்டு நம்ம வந்து பூஜா வீடியோஸ்குள்ள நம்ம வந்து போயிடலாம். புரந்தரதாசர் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப பரம பக்தர் ஆஃப் பாண்டுரங்கர். அவர் ஒன்ஸ் என்ன பண்றாரு, யாத்திரை மாதிரி வந்துட்டு Pandaripuram வராரு. வந்துட்டு நைட் தூங்கிடுறாரு, லேட் ஆயிடுச்சு. ஓகே நம்ம காலையில போய் வந்து கண்ணனை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு தூங்கிறாரு. நைட் தூங்கும்போது பார்த்தா நடந்து வந்தனால பயங்கர கால் வலி அவருக்கு. உடனே அவருக்கு சர்வெண்ட் மாதிரி இருப்பாங்களே, அவர் வந்து கூப்பிடுறாரு, அப்பண்ணா எனக்கு கால் வலிக்குது, சுடுதண்ணி எடுத்துட்டு ஒத்தனை கொடுக்கணும். நிறைய தடவை கூப்பிட்டு அப்பண்ணா வரவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அப்பண்ணா வந்து சுடுதண்ணி எடுத்துட்டு வராராம். நீ இவ்வளோ லேட்டா வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல அந்த சுடுதண்ணி வந்து அப்பண்ணா மூஞ்சில வந்து விட்டெறிஞ்சிடறாரா. நைட் அதுக்கப்புறம் ஒரு தூக்கமே வரல, புரண்டு புரண்டு படுக்கிறாரு. ஐயோ நான் இப்படி ஒரு பாவம் பண்ணிட்டேனே அப்படின்னு. உடனே morning as soon as he woke up உடனே அப்பண்ணா கிட்ட போயிட்டு என்ன பண்றாருன்னா, சாரி நான் இந்த மாதிரி பண்ணிட்டதுக்குன்னு சொல்லும்போது அப்பண்ணா வந்து சொல்றாருன்னா, நான் வரவே இல்லை நைட் உங்களை பார்த்தா, நீங்க என்னை கூப்பிட்டது தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னு பதறி அடிச்சுட்டு வந்து கோயிலுக்கு போறாராம். கோயில பார்த்தா பயங்கர சலசலப்பா இருக்கான். ஏன்னா திடீர்னு பார்த்தா விட்டல் மூஞ்சி வந்து அப்படியே போர்ஸ்லாம் வந்த மாதிரி இருக்கு விக்கிரகம்லாம், என்னன்னே யாருக்கும் புரியலையா. அப்பதான் இவருக்கு வந்து புரியுதான், இவரை பார்க்க வந்து அப்பண்ணா இல்ல Krishna தான் வந்து இவருக்கு வந்து பார்க்கவே வந்திருக்காரு, ஒரு கால் வலிக்குதுன்னு சொன்னாலும் சுடுதண்ணி எடுத்துட்டு வந்திருக்காருன்னு. ஸோ என்னமே Pandaripuram ல நீங்க போய் வந்து பாண்டுரங்கர் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேஸ் வந்து, அதாவது அந்த ஸ்டாச்சு கல் விக்கிரகம் தான் இல்லைங்களா, அது வந்து அப்படி பாலிஷ்டாக ஷைனிங்காக இருக்கிற மாதிரி இல்லாமல் அங்கங்கே அப்படியே போர்ஸோட இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அண்ட் இங்கே இவருக்கு ஒரு நாமா மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. அதாவது இப்போ பெருமாள்னா வந்து திருமண் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. அதே மாதிரி இவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனோட சிம்பிள் இருக்கும்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க மேப்ல அந்த லொக்கேஷனோட, அந்த மாதிரி தான் இவருக்கு வந்து பொட்டு வச்சிருப்பாங்க எல்லோ கலர்ல. ரொம்ப அழகா இருக்கும், குட்டி மூர்த்தி, அழகா வஸ்திரம் சாத்தி நிறைய நகையெல்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாரு. ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஒன்ஸ் இந்த கோயிலுக்கு போகணும்னு அவங்க எல்லாருமே வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. Thanks to Vitthal. And ஒவ்வொருத்தர் மூலியமா வந்து சொல்ல வச்சிருக்காரு இல்லையா என்னை பத்தி பேசி இன்னைக்கு வீடியோவில் அப்படின்னு, அவங்க எல்லாத்துக்குமே வந்து வெரி பிக் thank you. சரி, இப்போ நம்ம போயிட்டு பூஜா வீடியோஸ் வந்து பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்க சாரீ என்னோட ஒன் ஆஃப் the favourite. ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கும் இது போட்டாலே. இதுக்கு நான் பேர் பண்ணியிருந்த ஜும்காஸுமே நம்மளோட வரம் இயரிங்ஸ்லேருந்து தான். நேற்று நான் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நம்ம வரம் இயரிங்ஸில் நியூ இயர் சேல் போயிட்டுருக்கு. டில் December 31 order பண்ணுறவங்க எல்லாருக்குமே 500 அண்ட் அபவுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங். ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் வந்து கொடுக்குறேன், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே Krishna ஹரே Krishna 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே Krishna ஹரே Krishna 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 ஹரே ஹரே.
இன்றைக்கி நம்ம Krishna ஆண்டாள் எல்லாமே க்யூட்டாக பிங்க் கலரில் வந்து ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அழகாக இருக்காங்கல்ல. இன்றைக்கி நான் சொன்ன பாண்டுரங்கர் விட்டல் பற்றின ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி அப்படின்னு வந்து போடுங்க. Thank you so much. இவ்வளோ நேரம் இந்த vlog பார்த்தவங்க எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்குமே Krishna ஆண்டாள் பாண்டுரங்கர் ருக்மிணி தாயாரோட அருள் நம்ம எல்லாருக்குமே பூர்ணமாக வந்து கிடைக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். சீக்கிரமாக நம்ம எல்லாருமே Pandaripuram உம் போகணும். Thank you so much. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையுமே வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Radhe Krishna.